ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு பலகாரம். ஓகேவா? என்ன கொஞ்சம் பக்கத்தில் கேமரா கொண்டு வரேன். என்ன அப்படின்னா இது வந்து என்ன அப்படின்னா கோதுமை மாவு. சரியா? கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அப்புறம் என்ன இது இது இதோட இது என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ நமக்கு வந்து பலாப்பழம் சீசன் வச்சுக்கோங்களேன். இப்போ நான் எங்கள் ஊரில் சரியா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பலாப்பழம் சீசன் அப்படின்னா ஒரு பலாப்பழத்தை எல்லாமே சாப்பிட முடியாது. சரியா? அப்படியே நொஞ்சு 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 அப்படியே நாசாயி அப்படியே போயிடும் வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். அப்போ இதை நான் என்ன பண்ணுவேன்னா வேஸ்டெல்லாம் பண்ண மாட்டேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னா இப்போ நான் ஊர்லேருந்து பலாப்பழம் கொண்டு வந்தேன் இல்லையா, அந்த பலாப்பழத்தை என்ன கெதி ஆக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை பீஸ் பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா ஆசை தீர சாப்பிட்டாச்சு, அதுக்கு மேலே இருந்தால் அது கெட்டு போயிடும். சரியா? பாதி வந்து வெளியே 2-3 பேருக்கும் கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டோம். அப்புறம் இது மிச்சம், இனி இது வேஸ்ட்டாக பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இது ஒரு பலகாரமாக பண்ணலாம். இதுதான் நான் பண்ணுவேன். ஓகேவா? இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னா பலாப்பழத்தை வந்து சின்னதாக, இது வந்து கூழம் குழ குழான்னு இருக்கும், கூழஞ்சக்கான்னு சொல்லுவாங்க, கூழத்தில் பலாப்பழம்னு சொல்லுவாங்க. அது எடுக்கக்கூடாது. இதே மாதிரி வறுக்க செம்பருத்தி அந்த மாதிரி சைஸ் தான் எடுக்கணும். சரியா? இப்போ நான் பலாப்பழத்தை இதில் போட்டுடலாம். அப்புறம் இது என்ன அப்படின்னா ஒரு நேந்திரம் பழம். ஓகேவா? பழுத்தது. இதுவும் ஊர்லேருந்து கொண்டு வந்ததுலாம் அதில் கொண்டு வந்ததில் ஒன்றே ஒன்று தான் பழுத்து இருந்துச்சு, அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் இது என்ன அப்படின்னா தேங்காய், தேங்காய் போட்டுக்கலாம். அப்புறம் என்ன அப்படின்னா அந்த ஏலக்காய் 2 பொடியை, அதில் ஏலக்காய் இருக்கா பாரு, அதில் இருக்குது 2 எடுத்து போட்டுக்கிற டப்பாவில் அதில் ஏலக்காய் இருக்கும். அப்புறம் வந்து சுகர், சர்க்கரை, சர்க்கரே, எனக்கு சர்க்கரைன்னு சொன்னாலும் இந்த பாட்டு தான் ஞாபகத்தில் வரும். சர்க்கரே என் சர்க்கரே. அது வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பலாப்பழத்தில் நேந்திரம் பழத்துலலாம் இனிப்பு இருக்கும். நம்ம எதுக்கு இது பண்ணுறோன்னா இந்த இதுக்கு ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான் அந்த இது இருக்குல்ல கோதுமை மாவுக்கு, அதுக்காக கொஞ்சம் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஓகே. அப்புறம் என்னென்னா எப்போவுமே கொஞ்சம் சுகர் இந்த இனிப்பு நம்ம போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். ஓகேவா? அப்போ தான் வந்து இனிப்பு இந்த நம்ம கொஞ்சமாக இது போட்டது கொஞ்சம் எடுத்து காட்டும். அதனால இனிப்பு போட்டுக்கணும். சரி, ஓகே, போதும் போதும் போதும்.
சார் அந்த இட்லி பாத்திரத்தை தண்ணியை விட்டு வேக வச்சிடும். ஏலக்காய் பொடிக்க சொன்னேன், எவ்வளோ பண்ணியிருக்கா பாரு. கொஞ்சோண்டு ஏலக்காய் வாசனைக்கு அடி போட்டுக்கலாம். ஓகே, இதை ஒரு டப்பாவில் போட்டு இது பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலன்னா வாசம் போயிடும். ஓகே, இவ்வளோத்தையும் நம்ம நல்லா போட்டு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, கட் பண்ணு. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான் சேர்க்கணும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. அப்புறம் என்ன அப்படின்னா, இது வந்து என்ன இலை தெரியும், இலை தெரியுமா? இது வந்து பூவரசம் இலை. சரியா கிடைக்கல. கிடைச்ச ஒருத்தன்ட்ட இலை எடுத்துட்டு வான்னு சொன்னால் மூணே மூணு இலை தான் இதில் எடுக்க முடிஞ்சுது, வேற எடுக்க முடியலை. சரி, வாழை இலை பார்க்கலாம்னா வாழை இலை இங்கே பக்கத்தில் எங்கேயும் இல்லை. அதனால இது வந்து வாழை இலை, பூவரசம் இலை, அப்புறம் வந்து கொழுக்கட்டை வைக்கிற இன்னொரு இலைக்கு பேர் என்ன? திரளி இலை. திரளி இலை அப்படின்னா பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவோம்ல, அதை தான் திரளி இலைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். பிரிஞ்சி இலை சரியா? அது மரத்துலேருந்து எங்கள் ஊரில் கிடைக்கும். மரத்துலேருந்து அப்படியே எடுத்து அப்படியே அதிலே வச்சு இது பண்ணோம், செம்ம வாசனையாக இருக்கும். நம்ம இப்படி நல்லா இது பண்ணிட்டோமா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இலை இல்லாதனால இட்லி பாத்திரத்திலே வச்சு வேக வைக்க போகிறேன். ஓகேவா? சரி, அதை அடியில் தட்டை ஃப்ரீயாக விட்டுட்டு மேலே தட்டில் மேலே லாஸ்ட்டு தட்டை மட்டும் வச்சு எடு, தண்ணியை விட்டு எடு. ஓகே, ஆஃப் பண்ண மக்களை வைக்கிறப்ப பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னா இந்த கையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டேன், கை வாஷ் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்படி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இலை இல்லை அதனால காட்டு இந்த இட்லி பாத்திரத்தை இப்படி நம்ம இதில் வச்சிடலாம். ஓகேவா? இப்படி உருட்டி உருட்டி நம்ம வச்சோன்னா காஃபி போட்டு அது கூட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி உருட்டி உருட்டி நம்ம வச்சிடலாம். கீழே வந்து தண்ணி வச்சுருக்கேன், மேலலாம் கீழே ஒரு அடியில் ஒரு தட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா அந்த ஆவியில் வந்து இந்த இது பட்டுடுச்சுன்னா ஒரு மாதிரி வளவளப்பாக ஆகிடும். அதனால கீழே ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே தான் லாஸ்ட்டு தட்டில் தான் இதை வச்சுருக்கேன். ஓகேவா? ஓகே, இப்போது லாஸ்ட்டு சாப்பிட்றப்போ எடுப்பேன்ல, அப்போ காட்டுறேன் எல்லாம் முடிச்சுட்டு. Okay okay, bye. Okay friends, பார்த்தீங்களா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றப்ப காட்டுறேன். ஓகே, அதோட டேஸ்ட்டு சொல்கிறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது ஆல்ரெடி எல்லாம் காலி ஆயிடுச்சு.
சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்களா, அதனால் ஃபுல் காலி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷமா 3 நிமிஷமானு தெரியாது, காலி ஆகிடும். ஆல்ரெடி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஓகேவா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி பலாப்பழம் இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ஓகே, பாய்.